மேஷம்,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம தமிழ் ஆனி மாதம் எப்படி இருக்கும் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். மேஷம் அப்படின்னாலே நீங்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, உங்களுக்கு தெரியும். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார். அவர் பார்த்திங்கன்னா பரணி, கார்த்திகை ஆக இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்லேயும் சஞ்சரிக்கிறார். இதையெல்லாம் பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இதான் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ இது வரைக்கும் இருந்த ஒரு தெளிவான குழப்பமான மனநிலைகள் நீங்கி ஒரு தெளிவான சிந்தனைக்கு வருவீங்க, தெளிவான செயல்பாட்டுக்கு வருவீங்க. என்ன நினைக்கிறீங்களோ அதை இப்போ தான் நீங்கள் செயலாக்கம் பண்ணுவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பம், சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் உருவாகும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாத மாதத்தில் இருந்து தான் உங்களுக்கு தைரியமும் ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டும் வரும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கான ஒரு ஆறுதலான விஷயங்கள், நம்பிக்கைக்குரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இது வரைக்கும் இருந்த ஒரு தேக்க நிலைகள் மாறி கையில் பணம் தனம் இருக்கும். யாருடைய பணமாவது நம்ம ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நமக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாரிச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு வருமானங்கள் உண்டு. அது இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஏதோ ஒரு செய்தியை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, தகவல்களை எதிர்பார்த்துருக்கிறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்க, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கையில் எப்பையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கோ, மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ, அதையெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நிறைய நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணுவீங்க, நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களை நிறைய ரீட் பண்ணுவீங்க, நிறைய ரைட் பண்ணுவீங்க. இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் ஏதாவது விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல்ஸ் ஆகும். அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத பயணம், குறிப்பாக வேலை நிமித்தமான அந்த பயணம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும். அது மட்டுமே இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. ஒரு பக்கம் அவர்களால் செலவு, இன்னொரு பக்கம் அவர்களால் மகிழ்ச்சி, ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். இதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிங்கனாலும் அதற்கான சோர்சஸ் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக நீங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க, விவசாயத்தில் பெரிய லாபம் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் விவசாயத்தால் நன்மைகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் மெயினாக யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் உங்களுக்கு வேலை மாற்றங்கள் இருக்குது. வேலையில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு, அல்லது உங்களுடைய இதிலே இன்னொரு சேஞ்சஸை எதிர்பார்க்குறவங்களுக்கு அதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய சர்வீஸில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. கம்பெனி மாறணுங்கிறது அவசியம் இப்போதைக்கு இல்லை. ஸோ உங்களுடைய கரியர் இந்த மாதம் பரவாயில்ல. யாரெல்லாம் கடன் வாங்கணும்னு நினச்சிருக்கீங்க அல்லது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பணம் கடன் கிடைக்கும். அது என்ன காரண காரியத்திற்காக நம்ம லோன் வாங்கினோமோ அது எல்லாமே நமக்கு ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ இந்த மாதத்தில் நம்முடைய வழக்குகள் ஏதாவது இருந்தால் அந்த வழக்குகளில் நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தோம்னா அவர்கள் நமக்கு இந்த மாதம் அமைவார்கள். ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமான ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஃபேவரபுளாக இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு.
ஸோ இந்த மாதத்தில் மெயினாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் அப்டமனில் பிரச்சனை இருக்குது, அதுலேயும் குறிப்பாக ப்ரெஷர் இருக்குது, பேக் போனோ பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ஹெல்த்தில் ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் பரவாயில்லாமல் இருக்குது. உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதம் ரொம்ப நாளாக எனக்கு மேரேஜ் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஸோ எட்டாம் இடத்தை முதலே நான் சொன்னதான், தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் ஆரம்பத்திலே பண்ணுங்கள். யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, யாருக்கும் சூரிட்டி போடாதீங்க. இதனால் தேவையில்லாத உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக ஹையர் எஜுகேஷன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. புதுசாக நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகவும் ஏற்றமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அரசியல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை. உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அதில் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே யாரெல்லாம் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏற்கனவே கடன் உங்களுக்கு இருந்தால் நல்லது. ஒருவேளை கடன் இல்லைன்னா கடனை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். இது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதத்தில் அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அவர்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வர்றதில் சின்ன சின்ன தடைகள் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, பட் அது ஃபேவரபுளாக இல்லை. அவசரப்பட்டு பார்க்கும் வேலையை விட்டு மாற்றணுங்கிற அவசியம் இல்லை இந்த மாதம். ஸோ கம்பெனி மாறுறது, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போகிறதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் முழுவதுமே நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் காளி இருக்கோ காளியை தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக முழுமுதற் கடவுள் விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலங்கள் குறையும். தெய்வங்களால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.